இப்போ பார்க்க போகிறது வந்து தங்கமயிலில் இருக்கிற ஸ்கீமுங்க. தங்கமயிலில் வந்து மூணு ஸ்கீம் இருக்குது. சூப்பர் கோல்டு, தங்கமகள் ஸ்கீமு, அப்புறம் பழைய த பழைய தங்கத்தை நீங்கள் கொடுக்குறதுக்கு தங்க நகை திட்டம் இருக்குது. நீங்கள் இந்த மூணில் எதுனாலும் போடலாம். சீட்டை மொதல் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, தங்க நகை சீட்டு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, தௌசண்ட் ருபீஸ்லேருந்து கூட ஆரம்பிக்குது. இப்படியே பல மடங்குன்ற மாதிரி ஆகும். Thousand, thousand five hundred, two two thousand, three thousand அப்படின்ற மாதிரி அவங்கக்கிட்ட ஆட் ஆகும். அதேமாதிரி மாதம் மாதம் ஒரு டேட் சொல்லிடுவாங்கங்க. இப்போ நீங்கள் ஜிஆர்டியில் கட்டிட்டு திரும்பி தங்கமயிலுக்கு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும். ஏன்னா நானும் ரொம்ப குழம்புனேன். ஏன்னா ஜிஆர்டியில் நாங்கள் அந்த மாதத்துல எப்போனாலுமே கட்டலாம். ஒன்றாந்தேதியும் கட்டலாம், முப்பதாந்தேதியும் கட்டலாம், எப்போனாலும் நீங்கள் கட்டிக்கலாம். ஆனால் தங்கமயிலில் வந்து ஒரு டேட்ஸ் உங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஒன்றாந்தேதினா ஒன்றாந்தேதி, நாலாந்தேதினா நாலாந்தேதின்றுவாங்க. அந்த டேட்டில் தான் நீங்கள் நகை கட்டணும். அதுக்கு முன்னாடி கட்டினீங்கன்னா எப்படின்னு தெரில. நாங்கள் அந்த டேட்டில் அவங்க சொன்னதுனால அந்த டேட்டில் தான் கட்டியிருக்கோம். பின்னாடி கட்டினா போனஸ் உங்களுக்கு கொடுக்குற போனஸ்லேருந்து கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் நாங்கள் அவங்க சொன்ன டேட்டில் மட்டும் தான் கட்டினோம். அதேமாதிரி நீங்கள் ஜிஆர்டியில் எதிர்பார்த்த மாதிரி கிஃப்ட்ஸ் எதுவுமே இது நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. கிஃப்ட்ஸ் எதுவுமே இங்கே கிடையாது. ஜிஆர்டியில் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு கிஃப்ட் எதுவுமே இங்கே தங்கமயிலில் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் ஜிஆர்டியில் இருக்க மாதிரி இங்கேயும் உங்களுக்கு கோல்டில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். சீட்டு நீங்கள் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்கக்கிட்ட இருக்கிறது கோல்டில் மட்டும்தான் வர வைப்பாங்க, காசாக வர வைக்க மாட்டாங்க. கோல்டாக மட்டும் உங்களுக்கு வர வச்சு கொடுப்பாங்க. அதேமாதிரி செய்கூலி சேதாரத்தில் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு லெஸ் பண்ணுவாங்க. இதே நீங்கள் ஜுவல் ஒன் நகை எடுத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் லெஸ் பண்ணுவாங்க. அதுமாதிரி தவணை டேட்டு வந்து முந்நூற்றி முப்பது நாள்னால் பதினோரு மாதம்னா பதினோரு மாதம் முடிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு நகை கிடைக்கும். இதுக்கு நடுவில் நகை எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா முடியாது. ஜிஆர்டி மாதிரிலாம் ஒரு ரெண்டு மாதத்துக்கோ ஒரு ஒரு மாதத்துக்கோ முன்னாடி நகை கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இங்கே அது ஒன்று இருக்குது. அதே மாதிரி தங்க மகள் திட்டம் வந்து இருக்குங்க. இது வந்து அதே மாதிரி தான். ஆனால் நீங்கள் வந்து கட்டுற காசுக்குள்ளதை வந்து நீங்கள் கா தவணை முறையிலையும் கட்டலாம். அதே நேரத்துக்கு மொத்தமாக ஒரு அமௌண்ட் அப்படின்ற மாதிரி போட்டு வைக்கிற மாதிரி இவங்ககிட்ட ஸ்கீம் இருக்குது. இப்போ என்கிட்ட ஒரு லட்சம் இருக்குது, அந்த ஒரு லட்சத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஆனால் நகை எடுக்கணும். இன்றைக்கி போய் எடுத்தோன்னா எனக்கு செய்கூலி சேதாரம்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்கீமில் போட்டு வச்சிடலாம். ஒரு லட்சத்தையும் போட்டு வச்சுட்டு பதினோரு மாதம் முடிஞ்ச உடனே நீங்கள் கட்டின காசுக்கு அன்றைக்கி எத்தனை எத்தனை பவுன் நீங்கள் எடுத்துக்கலாமோ அந்த பவுன் எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து செய்கூலி சேதாரம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லெஸ் பண்ணுவாங்க. இது ஜுவல் ஒன் நகையாக இருந்துச்சுன்னா அறுபத் அறுபது பர்சன்ட் லெஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஜிஎஸ்டி நீங்கள் கட்டியாகணும். நீங்கள் சீட்டு போட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி மொத்தமாக அமௌண்ட்டு கொடுத்து நீங்கள் நகை எடுத்தாலும் சரி, ஜி ஜிஎஸ்டி கட்டி தான் ஆகணும். அதை வந்து எதுலேயும் லெஸ் பண்ண மாட்டாங்க. அன்னைக்குள்ள ரேட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா கையில் இருந்தால் காசு செலவாயிரும். அதனால் நீங்கள் இப்படி எடுக்கிறதுனால நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் பழைய நகை வச்சுருக்கீங்கன்னு நினச்சிக்கோங்க. அந்த நகையை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில, அப்படியே வச்சுருக்கோம். நம்ம போட்டோம்னா நமக்கு பாதிக்கு பாதி லெஸ் பண்ணுவாங்கன்னா இதில் தங்க நகை திட்டம் இருக்குங்க. இது வந்து நீங்கள் கொடுக்குற நகைக்கு வந்து பதினோரு மாதம், இப்போ சீட்டு எப்படி போடுறோமோ அதே மாதிரி தாங்க இதுவும் பதினோரு மாதம் போட்டுட்டு உங்களுக்கு ஒரு பாண்டு மாதிரி கொடுத்துருவாங்க. அந்த பாண்டை நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். நீங்கள் போட்ட டேட்லேருந்து பதினோரு மாதம் கழித்து அந்த பாண்டை கொடுத்து அன்றைக்கி உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அந்த டிசைனை நைன் ஒன் சிக்ஸாகவே நீங்கள் கன்வெர்ட் பண்ணி நகையை எடுத்துடலாம். உங்களுக்கு எழுபத்தஞ்சி பர்சன்ட் வரைக்கும் லெஸ் பண்ணுவாங்க. ஜுவல் லோனாக இருந்தால் அறுபது பர்சன்ட் வரைக்கும் லெஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜிஎஸ்டியும் கட்டி தான் ஆகணும். அதே மாதிரி இவங்ககிட்ட ஆப்புமே இருக்குங்க. இப்போ எப்படி ஜிஆர்டியில் இருக்குது, அதே மாதிரி ஆப்ஸ் இருக்குது. நீங்கள் ஆப்ஸையும் கூட கொஞ்சம் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஆப்ஸும் ரொம்ப நல்லாவே இருக்கும். அதே மாதிரி பழைய நகைக்கு புது நகைக்கு நைன் ஒன் சிக்ஸாகவே நீங்கள், ஆனால் இதில் இன்னும் ஒரு பவுனுக்கு மேலே இருந்து தான் நைன் ஒன் சிக்ஸாக கன்வெர்ட் பண்ணி தருவாங்க. அரை பவுனு கால் பவுனுக்குலாம் பண்ண மாட்டாங்க. ஒரு பவுனுக்கு மேலே இருக்கவங்க யாருனாலுமே இந்த நகைக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஜிஆர்டி மாதிரியே இங்கேயும் நீங்கள் ஸ்கீம் போடுறதுனா போட்டுக்கலாங்க. இதுவுமே நல்ல கடை தான், பெனிஃபிட்டு தான் உங்களுக்கு.